Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் சுக்கா. இது வந்து நம்ம வந்து மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு இருந்தால் நான் வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன் நான். இது வந்து நம்ம வந்து அடிக்கடிக்கு செய்யலைன்னா கூட எப்பயாச்சும் ஒரு வாட்டி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா சாதா ஒரு மிளகு ரசமோ இல்லை பச்சை மிளகா சாம்பாரோ அந்த மாதிரி வந்து இதெல்லாம் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா உண்மையிலேயே வந்து கொஞ்சம் சாப்பாடுன்றது நிறைய சாப்பாடு சாப்பிடுவோம். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து மிக்சியில் மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சியில் வந்து நம்ம மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுறேன், ரெண்டு ஸ்பூனு. சோம்பு ரெண்டு ஸ்பூனு, சீரகம் வந்து ஒரு ஸ்பூனு. நான் காஞ்ச மிளகாய் வந்து ஒரு பெருசாக இருந்தால் நீங்கள் ஒரு நாலு எடுத்துங்க. நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு அஞ்சாறு எடுத்துக்கிறேன். இதை வந்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது இந்த அளவுக்கு இருந்தால் போதும், கொர கொரப்பாகவே போதும். ரொம்ப நைஸாலாம் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து இப்போது மட்டனை வேக வச்சுக்கலாம். அந்த குக்கரை வச்சுட்டோன்னே இந்த மட்டனை இந்த குக்கரில் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூனு நம்ம உப்பு போட்டுக்கலாம். இது ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவுறதுனால மஞ்சள் அதிகமாக தான் இருக்குது, அதுலேயே போதும். திருப்பி மஞ்சத்தூள்லாம் போட வேண்டாம். இது வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேஸில் பற்ற வச்சுக்கலாம். நம்ம குக்கர் இப்போ வச்சுருக்கேன், அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. இது வந்து தண்ணி கிண்ணி ஊற்றாமல் அப்படியே தான் வச்சுக்கணும். லைட்டாக க்ளோஸ் மட்டும், ஃபுல்லாக க்ளோஸ் பண்ண வேணாம், லைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து மட்டன்லேருந்து நம்மளுக்கு தண்ணி விடும். அந்த அளவுக்கு தண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றினா மட்டும் போதும். நான் மிக்சியில் வந்து வெங்காயம் அரைச்சிக்கணும். வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி போடுறேன். நல்லா பெரிய கைப்பிடியாக எடுத்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு கப்பு வரும்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம தண்ணியை ஊற்றல, நல்லா மட்டன்லேருந்து தண்ணி பாருங்க நல்லாவே விட்டுருக்கு. இதில் தான் வந்து அதனால தான் நான் தண்ணி வந்து நிறைய ஊற்றக்கூடாதுன்னு சொல்கிறேன் நான். இப்போ இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தது போதும் தான். நான் வந்து தண்ணி வந்து ஒரு அரை டம்ளர் மட்டும் ஊற்றிக்கிறேன். நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது மேலே வந்து விசில் போட்டுக்கலாம். இது எப்படியும் நம்ம வேக வைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும்.
நம்ம பேன் வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு நா நாலஞ்சு ஸ்பூன் ஊற்றுறேன். எண்ணெய் சூடாகட்டும். பட்டை நான் ஒரு ரெண்டு பட்டை போடுறேன். கொஞ்சம் அரை ஸ்பூனு சோம்பு, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. வெங்காயத்தை வந்து நல்லா மிக்சியில் அரைச்சி ஊற்றுறேன். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. இது கூட வந்து நான் ஒரு கைப்பிடி தக்காளி போடுறேன். பொடியாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இந்த தக்காளிலாம் நல்லா கொஞ்சம் மெசியணும். நல்லா கொஞ்சம் வெந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம மசாலா நம்ம அரைச்சோம்ல, மிளகு சீரகம் சோம்புலாம், அது வந்து அப்படியே அதில் போட்டுருங்க. நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கூட நம்ம மட்டன் வேக வச்சுருக்கோம். அந்த வேக வச்சது இதில் போட்டுடலாம். நம்ம இந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி கூட இருக்குது, அதை அப்படியே நம்ம அப்புறமா கடைசியாக ஊற்றிக்கணும். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா கொஞ்சம் நல்லா கலரி விட்டுருங்க. இது கூட நம்ம அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூனு தனியாத்தூள், ஒரு ஸ்பூனு சில்லித்தூள். நல்லா கலரிடுங்க. இது கூட அந்த தண்ணி வச்சுருந்தாலும் அந்த குக்கரில் இருக்கிற தண்ணி அதை வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இந்த தண்ணியே போதும், மேற்கொண்டு தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த மசாலா வாசனைலாம் வந்து அந்த பச்சை வாசனைலாம் போகணும். அதனால் நம்ம கொஞ்சம் கலரிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கணும். நம்ம நாலா பக்கம் கலரிடுங்க. இதில் உப்பு காரெலாம் நமக்கு இப்போ சரியாக இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம மட்டன் சுக்கா ரெடி. மேலே கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.